ஹோரை எதுக்கு பயன்படுத்துறோங்கிறத சொல்லிடுறேன். நமக்கு வந்து ஒரு கிரகம் யோகாதிபதினு வச்சுக்கோங்க, பின்னாடி ஜாதகம் பார்க்கறப்ப அந்த யோகாதிபதியினுடைய ஹோரையில நம்ம எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். அல்லது இப்ப ஒரு கோயிலுக்கு இப்ப செவ்வாய் சனி பிரச்சனை அப்படின்னா முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில சனிக்கு போய் என்ன சொல்ல முடியும்? சனி ஹோரையில போங்கன்னு சொல்லலாம். அல்லது சனிக்கிழமையில செவ்வாய் ஹோரையில போங்கன்னு சொல்லலாம். அப்போ ஹோரை தெரிஞ்சிருந்தா நல்லது. எப்படி சார் ஹோரையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்க ஆட்சி சொல்லியிருந்தோமா, ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆட்சி. சூரியன், இங்க என்ன?
சந்திரன்,
இந்திரன்,
சந்திரன், புதன்,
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 சுக்கிரன்,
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 செவ்வாய்,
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 குரு,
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 சனி,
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 அடுத்தது சனி,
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 குரு,
அடுத்தது
குரு,
செவ்வாய்.
செவ்வாய், சுக்கிரன்,
செவ்வாய்,
சுக்கிரன்,
புதன்,
புதன். இது அடிக்கடி இது முழுசா எழுதணும்னா அப்புறம் இடம் பத்தாது, அதே பழக்கமா போயிடும். சரி, இப்ப ஹோரை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது கீழே இருக்கிறத அப்படியே மறந்துடுங்க, இதுக்கு மேல இருக்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு மேல இருக்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், எந்த நாளோ, இப்ப திங்கள்னு வச்சுங்க, திங்கள் அப்படின்னா சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம். நம்ம சாதாரண பார்க்கும்போது 6 to 7ன்னு இருக்கும். அப்படி எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான். சூரிய உதயத்திலிருந்து அன்றைய சூரிய உதயம் வந்து 6:15னா நீங்க 6:15 to 7:15ன்னு எடுத்துக்கணும்.
சூரிய உதயம் எப்போ?
6 to 7ன்னு காலண்டர்ல போட்டிருப்பாங்க, அது பொதுவான விஷயம். திங்கட்கிழமை ஆரம்பிக்கும் போது திங்கள் சந்திர ஹோரை, திங்கள்னா சந்திரன். அப்ப திங்கட்கிழமை காலையில முதல் ஹோரை என்னவா இருக்கும்?
சந்திரகோரை,
சந்திர ஹோரை. செவ்வாய்க்கிழமை,
சந்திர ஓரை,
செவ்வாய்க்கிழமை முதல்ல செவ்வாய் ஹோரை.
செவ்வாய் ஓரை,
செவ்வாய்,
புதன்கிழமை 6 to 7,
புத ஓரை,
6 to 7னா சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, புதன்கிழமை புதன் ஓரை, வியாழக்கிழமை
குரு ஓரை.
வெள்ளிக்கிழமை
சுக்கிர ஓரை,
சுக்கிர ஓரை, சனிக்கிழமை
சனி ஹோரை,
சனி ஓரை,
ஓரை, ஞாயிற்றுக்கிழமை
சூரிய ஓரை.
சூரிய ஓரை.
ஞாயிறுனா சூரியன். இப்ப நம்ம இந்த இதுக்கு மேலதான் எடுத்துக்க சொன்னேன். சூரியன் இல்லையே, எப்படி சார் எடுத்துக்கிறது? சூரியனுக்கு ஒரு ஸ்பெஷல், ஏன்னா சூரியன் இங்க உச்சமாகறாரு. அப்போ இங்க சூரியனை போட்டுங்க. இது கன்ஃபியூஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது இங்கேயா இங்கேயானது, அதை நான் இப்பவே சொல்லிடுறேன். ஏன்னா எங்க தப்பு பண்ணுவோமோ அதை ஞாபகப்படுத்திட்டா திரும்ப தப்பு பண்ண மாட்டோம். செவ்வாய்க்கு அடுத்து சூரியன் போடுறோம். இப்போ திங்கட்கிழமை காலையில 6 to 7 சந்திர ஓரையா இருக்கும். இப்ப 7 to 8 இங்க வந்துருங்க, என்ன ஓரையா இருக்கும்?
சனி ஓரை.
சனி ஓரை.
சனி ஓரை. 8 to 9 குரு ஓரை, 9 to 10 செவ்வாய் ஓரை, 10 to 11 சூரிய ஓரை, 11 to 12 சுக்கிர ஓரை, புதன் திரும்ப அப்படியே சந்திரன் சனி குரு இப்படியே வந்துடும்.
செவ்வாய் ஓரை.
நீங்க நாளைக்கு இதை வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன பண்றீங்க, ஓரை அட்டவணை நெட்ல கிடைக்கும் ஈஸியா, அதை எடுத்து பாருங்க, காலண்டர்ல இருக்கும். ஓரை வந்து சொன்ன மாதிரி இருக்கா இல்ல?
இப்போ டைம் சுக்கிர ஓரைங்க.
இப்ப கூட போட்டோம்னா நமக்கு கொண்டு வரலாம். அப்படியே ஒன்னொன்னா எண்ணி கொண்டு வரணும். காலையில 6 மணியில இருந்து எண்ணம்னா அடுத்து சுத்திக்கிட்டே வந்தோம்னா இப்ப என்ன ஓரைன்னு சொல்லிடலாம். அதை சாஃப்ட்வேர் இருக்கவங்க செக் பண்ணிக்கலாம். இப்ப சாஃப்ட்வேர் சொன்னதுனால எனக்கு இன்னொரு ஞாபகம், இந்த சாஃப்ட்வேரை பத்தியும் உங்களுக்கு சொல்லிடணும் நான். சாஃப்ட்வேர் ஃப்ரீ சாஃப்ட்வேர்லாம் சிலது இருக்கு. ஆரம்பத்துல நீங்க ஏன்னா ப்ரொஃபஷனல் ஜாதகர் ஆகிற வரை, ஜோதிடர் ஆக வரையிலும் ஃப்ரீ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். இது ஒன்றும் விளம்பரம் நான் பண்ணல யாருக்கும். ஏன்னா இப்ப நம்ம இதை ஆரம்பிச்சு வச்ச குருநாதர் கூட சாஃப்ட்வேர் வச்சிருக்காரு. அவர் 1600 ரூபாய் சொல்லுவாரு. உங்களுக்கு வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா கன்செஷன்ல வாங்கலாம். இருந்தாலும் நான் அதை சொல்லக்கூடாது எங்க வாங்கணும்னு சொல்லி. ஃப்ரீ சாஃப்ட்வேர் எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு அடிச்சீங்கன்னா, எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ், இது ஸ்பெல்லிங் அதுக்கு மேலே பார்த்துங்க. ப்ரெடிக்ஷன் அல்லது ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக ஞாபகம் இல்லை. எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் அடிச்சுன்னா வந்துடும். .comனு இருக்கும், .com அப்படின்னு வரும். இவர் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ஜோதிடர், ஜோதிட ஆசான், குரு பாக்கியநாதன் பேரு. அவர் வந்து ஃப்ரீயா அவருடைய வெப்சைட்ல கொடுத்துருக்காரு. நம்ம ஜாதகத்தை அதுல போட்டு பிரிண்ட் அவுட் நம்ம எல்லாமே வரும்.
அதுல சாமக்கோல்லாம் வரும். ம்.
கடிகார பிரச்சனத்திலிருந்து எல்லாமே வரும். அவருக்கு நம்ம வந்து மனசார வாழ்த்து நன்றின்னு சொல்லிக்கோம், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அதை நீங்க ஆரம்பத்துல பயன்படுத்திக்கலாம். அதுல பிரிண்ட் அவுட் உள்பட வரும். நான் ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம அதை தான் சொல்லணும். அடுத்து கூகுள் பிளே ஸ்டோர்ல எனக்கு இது வந்து இதுல தான் வரும். இப்போ சப்போஸ் வெப்சைட்ல போயிட்டு இது மொபைல்ல வேணும் அப்படின்னு சொன்னா பிளே ஸ்டோர்ல இருக்கு. பிளே ஸ்டோர்ல நான் சொல்றேன் எதுன்ட்டு, திவ்ய சக்ஷு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது பெய்டு தான். ஆனாலும் நீங்க முதல்ல என்ன கேட்கும் அப்படின்னா, இது இன்ஸ்டால் பண்ண உங்க மெயில் ஐடி கேட்கும். அதை போட்ட உடனே மெயில் ஐடி கொடுக்க வேண்டாம் ஆப்ஷன் கேட்கும். அதை நீங்க கேன்சல் பண்ணிட்டு திரும்ப உள்ள போனீங்கன்னா காட்டும். என்ன இதுல வரும்னா இடையில ஆடு வரும். இப்போ இந்த ரெண்டையும் நீங்க மொபைலுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலுக்கு இன்னொன்னு கூட இருக்கு, அது பெய்டு தான், ஆனா ஃப்ரீ வெர்ஷன் ஒன்று இருக்கு. அஸ்ட்ரோசாஃப்ட் தமிழ் அப்படின்னு சொல்லி, அஸ்ட்ரோசாஃப்ட் தமிழ் போனீங்கன்னா வரும். இதுவும் ஃப்ரீ வெர்ஷன் உண்டு. ஆனா ஃப்ரீ வெர்ஷன்ல கொஞ்சம் எனக்கு தெரியாம நான் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கேன். செப்டம்பர் மாசத்துக்கு மட்டும் ஒர்க் பண்ணாது. செப்டம்பர் மாசத்துக்கு ஒர்க் பண்ணாது. இதுல ஃப்ரீ வெர்ஷன்ல நான் போட்டோம்னா திரும்ப அன்னைக்கு டேட்டே காட்டும். அதாவது என்னைக்கு டேட் காட்டணும்னா நம்ம என்னைக்கு அதை யூஸ் பண்றோமோ அந்த டேட்டை காட்டும். அஸ்ட்ரோசாஃப்ட் தமிழ்னு அந்த செப்டம்பர் மாசம் தவிர எல்லா மாசத்துக்கும் நல்லா காட்டும். ரைட், இப்போ சாஃப்ட்வேரை பத்தி சொல்லி முடிச்சிட்டேன், ஓரையை பத்தி சொல்லிட்டேன். இப்போ சந்தேகம் இருந்தா கேளுங்க. வந்துட்டோம். நானே பேசிக்கிட்டு இருந்தேன்னா போர் அடிக்கும். இதுவரையில சொன்னதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. இன்னொரு பெரிய சாஃப்ட்வேர் ஃப்ரீயா இருக்கு, அதை சொல்றதுக்கு பாக்குறேன்.
நீ நீ
இந்த பேரு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஜெகநாத ஹோரான்னு ஒண்ணு இருக்கு சார். ஜெகநாத ஹோரா நான் இப்ப ஆன் பண்றேன், அது ஸ்கிரீன்ல ஷேர் ஆகுதான்னு பார்ப்போம். தெரியுதுங்களா இப்போ சார்? ஸ்கிரீன்ல தெரியுதா?
தெரியுதுங்க.
இந்த
தெரியுதுங்க சார்.
போர்டு தான் சார் தெரியுது.
சாஃப்ட்வேர் ஃப்ரீ சாஃப்ட்வேர் சார். இந்த software free software.
Sir board தான் தெரியுது. நீங்க காட்டுறது தெரியல.
ஷேரிங் வரலையா?
வரல சார்.
ஷேர் தான் போட்டிருக்கேன்.
தெரியுது தெரியுது.
சார் வருதுங்க சார்.
வருதுங்களே சார்.
அவர் வந்து அந்த இதுல தள்ளிட்டு இருப்பாரு நினைக்கிறேன்.
வருது.
மேல வந்து பார்க்க சொல்லுங்க.
அதான் சில பேருக்கு செட்டிங்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. நெட்வொர்க் ஸ்லோவா இருந்தாலும் அந்த மாதிரி வரும் சார்.
சரி, ஒண்ணும் இல்லை, ஜெகநாத ஹோரா.
இல்ல சார், எல்லாமே தெரியுது.
நான் இதை வந்து உங்களுக்கு நாளைக்கு
இது வந்து மொபைல் ஆப்புங்களா சார்?
இதுவும் இதுதான் டெஸ்க்டாப் தான் சார், சிஸ்டத்துல போடுறது தான். அதுல இல்லாதே இல்லை. அதாவது எனக்கே தெரியாதெல்லாம் நிறைய இருக்கு, அவ்வளவு கொடுத்துருக்காரு அவர். அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர், ஃப்ரீ சாஃப்ட்வேர், அதுக்காக சொல்றேன்.